وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
உண்மையாக கூறுவதாக இருந்தால் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஆ என்பவர்கள் ஒரு பொழுதும் தௌஹீத் ருபூபியா தௌஹீத் உலூஹியா என்று பிரிக்கவில்லை. தக்ஸீமு தௌஹீத், தௌஹீதின் வகைகள் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் நேர்பட்ட தௌஹீதின் வகைகள், குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் நேர்பட்ட தௌஹீதின் வகைகள், குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் நேர்பட்ட தௌஹீதின் வகைகள். உண்மையாக கூறுவதாக இருந்தால் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஆ என்பவர்கள் ஒரு பொழுதும் தௌஹீத் ருபூபியா தௌஹீத் உலூஹியா என்று பிரிக்கவில்லை. உண்மையாக கூறுவதாக இருந்தால் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஆ என்பவர்கள் ஒரு பொழுதும் தௌஹீத் ருபூபியா தௌஹீத் உலூஹியா என்று பிரிக்கவில்லை. ஷரியாவின் பார்வையில் தௌஹீதுடைய வகை என்று நாம் பார்க்கும் பொழுது, ஷரியாவின் பார்வையில் தௌஹீதுடைய வகை என்று நாம் பார்க்கும் பொழுது, ஷரியாவின் பார்வையில் தௌஹீதுடைய வகை என்று நாம் பார்க்கும் பொழுது, தௌஹீத் என்பதற்கு தெளிவுபடுத்தக்கூடிய வரைவிலக்கணம் எது? உலமாக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். உண்மையாக கூறுவதாக இருந்தால் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஆ என்பவர்கள் ஒரு பொழுதும் தௌஹீத் ருபூபியா தௌஹீத் உலூஹியா என்று பிரிக்கவில்லை. அதமி ஷரீகி ஃபில் உலூஹியத்தி வ ஹவாசிஹா, இஅ்திகாது அதமி ஷரீகி ஃபில் உலூஹியத்தி வ ஹவாசிஹா, இஅ்திகாது அதமி ஷரீகி ஃபில் உலூஹியத்தி வ ஹவாசிஹா. இறை கோட்பாடில் வணங்குவதற்கு தகுதியான இறைவன் ஒருவன் என்பதில் வேறு யாரையும் கூட்டாக்க கூடாது. வணங்குவதற்கு தகுதியான இறைவன் ஒருவன் என்பதில் வேறு யாரையும் கூட்டாக்க கூடாது. வணங்குவதற்கு தகுதியான இறைவன் ஒருவன் என்பதில் வேறு யாரையும் கூட்டாக்க கூடாது. இமாம் சஅத் தஃப்தாசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தெளிவுபடுத்துகிறார்கள், அல் இஷ்ராக் என்பது இஸ்பாத்து ஷரீகி ஃபில் உலூஹியா, அது இஸ்பாத்து ஷரீகி ஃபில் உலூஹியா, அது இஸ்பாத்து ஷரீகி ஃபில் உலூஹியா, அது இஸ்பாத்து ஷரீகி ஃபில் உலூஹியா.
இறை கோட்பாடில் வணங்குவதற்கு தகுதியான இறைவன் என்ப என்ற விடயத்தில் அல்லாஹ் அல்லாதவைகளை வணங்குவது. இறை கோட்பாடில் வணங்குவதற்கு தகுதியான இறைவன் என்ப என்ற விடயத்தில் அல்லாஹ் அல்லாதவைகளை வணங்குவது. இறை கோட்பாடில் வணங்குவதற்கு தகுதியான இறைவன் என்ப என்ற விடயத்தில் அல்லாஹ் அல்லாதவைகளை வணங்குவது. அல்லாஹ் அல்லாதவைகளை வணங்குவது, அவனுக்கு இணையாக வைப்பது. குர்ஆன் சொல்லக்கூடிய தௌஹீத் எது? குர்ஆனுடைய வசனங்கள் இந்த தௌஹீதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறது? குர்ஆன் சொல்லக்கூடிய தௌஹீத் எது? குர்ஆனுடைய வசனங்கள் இந்த தௌஹீதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறது? குர்ஆன் சொல்லக்கூடிய தௌஹீத் எது? குர்ஆனுடைய வசனங்கள் இந்த தௌஹீதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறது? அல்லாஹ் குர்ஆன்ல கூறுகிறான், குல் ஹுவல்லாஹு அஹத். நபியே நாயகமே, ஹுவல்லாஹு அல்லாஹ் அஹத், அவன் ஒருவன் என்பதை நீங்கள் தெளிவுபடுத்துங்கள். இந்த அஹத் என்ற வார்த்தைக்கு, அதாவது அதே போன்று குல் இன்னமா ஹுவ இலாஹுன் வா இலாஹுன் வாஹித், வணங்குவதற்கு தகுதியான இறைவன் ஒருவன் தான், அல்லாஹ் ஒருவன் மாத்திரம். அந்த வகையில் அஹத் என்ற அந்த வார்த்தை தெளிவுபடுத்தும் தௌஹீத் எது? உலமாக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள், அல்லாஹ் ஒருவன் என்பது அல்லாஹு வாஹிதுன் ஃபீ தாத்திஹி, அவனுடைய தாத்தில் அவன் தனித்தவன். அல்லாஹு வாஹிதுன் ஃபீ சிஃபாத்தி, அவனுடைய பண்புகளிலும் அவன் தனித்தவன். அல்லாஹ் ஒருவன் என்பது அல்லாஹு வாஹிதுன் ஃபீ தாத்திஹி, அவனுடைய தாத்தில் அவன் தனித்தவன். அல்லாஹு வாஹிதுன் ஃபீ சிஃபாத்தி, அவனுடைய பண்புகளிலும் அவன் தனித்தவன். அல்லாஹ் ஒருவன் என்பது அல்லாஹு வாஹிதுன் ஃபீ தாத்திஹி, அவனுடைய தாத்தில் அவன் தனித்தவன். அல்லாஹு வாஹிதுன் ஃபீ சிஃபாத்தி, அவனுடைய பண்புகளிலும் அவன் தனித்தவன். அல்லாஹ்வுடைய பண்புகளை போன்று வர்ணிப்பு பெற்றவர்கள் யாருமே இல்லை. அல்லாஹு வாஹிதுன் ஃபி அஃஆலி, அல்லாஹ்வுடைய செயற்பாடுகளிலும் அவன் தனித்தவன். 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 அல்லாஹ்வுடைய செயற்பாடுகளை போன்று அல்லாஹ் செய்வதை போன்று செய்யும் ஆற்றல் எவருக்குமே கிடையாது. எனவே இந்த தௌஹீதை தான் உலமாக்கள், சலஃபு சாலிஹீன்கள் பல நூற்றாண்டுகளாக இஸ்லாமிய உம்மத்துக்கு தெளிவுபடுத்தி வந்தார்கள். இதில் நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள்.
இந்த தௌஹீத் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணான தௌஹீத் என்று பார்க்கும் பொழுது தௌஹீதை மூன்று வகைகளாக பிரிக்கிறார்கள். ஒன்று தௌஹீத் உலூஹியாவாம், இரண்டாவது தௌஹீத் ருபூபியாவாம், மூன்றாவது தௌஹீதுல் அஸ்மா இ வஸ்ஸிஃபாத். எனவே இந்த தௌஹீத் என்பது உலூஹியாவிலும் தௌஹீத் இருக்க வேண்டும், ருபூபியாவிலும் தௌஹீத் இருக்க வேண்டும், அல் அஸ்மா வ சிஃபாத்திலும் தௌஹீத் இருக்க வேண்டும் என்பதாக இந்த தௌஹீதை மூன்று வகைகளாக பிரி பிரித்து கூறக்கூடிய இந்த தௌஹீத் தெளிவாகவே அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாத்துடைய அகீதாவுக்கு சுத்தமாக குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணான ஒரு தௌஹீத் ஆகும்.